ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, எல்லோருக்குமே நல்ல வாழ்க்கை கிடைத்து விடாது. அப்படி அந்த நல்ல வாழ்க்கை கிடைத்தாலும் அதை சரியாக பயன்படுத்தி தெரியாமல் தன் வாழ்க்கையை தானே வீணடித்து விடுவார்கள். நல்ல வாழ்க்கையை தேடி பலர் அலைந்து கொண்டும் இருப்பார்கள். எல்லோருக்குமே எளிதில் திருமணமாவதும் இல்லை. அப்படி அமைந்துவிட்டால் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை, நம்முடைய பொறுப்பு. நம் பெற்றோர்களுக்காகவது நாம் நிம்மதியாக வாழ வேண்டும் என்ற ஆசையோடு ஒவ்வொரு வாழ்க்கை துணையும் நாம் ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாகவே நம் வாழ்க்கையை தொடங்க வேண்டும். இன்று உன் வாழ்க்கை துணையை பற்றி தான் உன்னிடம் நான் பேச வந்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கை துணையானது எப்படி இருக்கப் போகிறது என்று சொல்கிறேன்.
உன் வாழ்க்கை துணையை பற்றி உன்னிடம் பேசுவதற்காக நான் வந்திருக்கிறேன். என் அப்பா எனக்காக நல்ல வாழ்க்கையை தான் கொடுத்திருக்கிறார். இருந்தாலும் என் வாழ்க்கையில் சில சில கசப்புகள், மன கஷ்டங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று எனக்கு தெரியவில்லை அப்பா என்று என் முன்னால் வந்து கதறி அழுது கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையை பற்றி உன்னிடம் நான் பேச வந்திருக்கிறேன். சிறிது நேரம் ஒதுக்கி அதை கேள். உன் வாழ்க்கை துணையை கணவன் அல்லது மனைவி என்னும் ஒரு வரையறுக்குள்ளேயே காலம் காலமாக நீ வைத்துக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் கொஞ்ச காலத்திற்கு அதிலிருந்து வெளிவந்து ஒரு தோழனாக ஒரு தோழியாக பார்க்க நீ முயற்சி செய். அவர்களின் உணர்வுக்கு நீ மதிப்பு கொடு, சுதந்திரம் கொடு. தோழமை உணர்வோடு ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முயற்சி செய். எல்லாமே மாறும். கர்ம வினைகள் எல்லாம் அகலும். அதிர்ஷ்ட கதவுகள் எல்லாம் திறக்கும். உன் வாழ்வில் மகிழ்ச்சி மீண்டும் மலரும். மன்னிப்பு வழங்கும் போது கசப்பை மறந்து மனம் இனிப்பதால் உன்னுடைய வாழ்க்கையும் இனிதாகவே மாறும். ஏனென்றால் உன் வாழ்க்கை துணை உனக்காக மட்டுமே படைக்கப்பட்டவர், கடவுளால் இணைத்து வைக்கப்பட்டவர். இப்போதைய சூழ்நிலையை வைத்து நீ எந்த ஒரு முடிவுக்கும் வந்து விடாதே. சிறிது காலம் நீ பொறுமையாக இரு. எல்லாம் நன்மையாக மாறும். எல்லாத்தையும் நான் மாற்றி காமிக்கின்றேன். உண்மையான உன் அன்பை புரிந்து நீதான் எல்லாமே என்ற நிலைக்கு கொண்டு வருவேன் நான். நம்பிக்கை கொள். இது உன் அப்பாவின் வாக்கு. என் வாக்கு என்றும் தப்பாகாது. அது போலவே என்னுடைய வாக்கை நீ என்றும் மீறவும் கூடாது. புரிகிறதா? எத்தனை துன்பங்களை நாம் சந்தித்தாலும், எத்தனை துன்பங்களை காலம் நமக்கு தந்தாலும், நமக்கு உறுதுணையாக ஒரு துணை இருந்தால் அத்தனை துன்பத்தையும் நாம் எளிதாக கடந்து விடலாம். அப்படிப்பட்ட நல்ல துணைதான் உனக்கு கிடைத்திருக்கிறது. அதை நீ தவற விட்டு விடாதே. துணை என்ற ஒன்று உனக்கு உறுதுணையாக இருந்தால் சாதனை என்பது ஒன்றும் உனக்கு பெரிய சாகசமாக தெரியாது. நீ எல்லாவற்றையுமே சாதிக்க பிறந்தவன். என்னுடைய குழந்தை நீ. துணை உனக்கு மிக சிறப்பாகவே நல்ல உற்ற தோழனாக இருப்பார்.
நல்ல தோழியாக இருப்பார். எல்லா நேரங்களிலும் மனம் விட்டு பேசுவதற்கும் அன்பு காட்டுவதற்கும் ஒரு உறவு உனக்கு கிடைத்திருக்கிறது. அந்த உறவினை இருக்க பிடித்துக்கொள். உன் வாழ்க்கை சொர்க்கத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கை அழகாக மாறும் நாள் வெகு தூரம் இல்லை. நோய் நொடி இன்றி நீண்ட காலம் வாழ பணம் பதவி தேவையில்லை. நமக்கு நல்ல துணை இருந்தாலே போதும். நோய் நொடியின்றி நீண்ட காலம் வாழலாம் சந்தோஷமாகவே. யாருக்கும் சரியான துணை அமைந்து விடாது. அது உனக்கு கிடைத்திருக்கிறது. கிடைக்கும் துணையின் குறை நிறைகளை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இருந்தால் போதும், உன்னுடைய வாழ்க்கை அழகாக மாறிவிடும். எல்லாமே உனக்கு நன்மைக்காக மட்டுமே நான் அவர்களை அனுப்பி வைத்தேன். கணவனிடம் எதையும் மறைக்காத மனைவிக்கும், மனைவியை யாரிடமும் விட்டு கொடுக்காத கணவனுக்கும் வாழ்க்கையில் பிரிவு என்பதே கிடையாது. அதை புரிந்து அதன்படி நீ நடந்து கொள். நமக்காக யோசிக்க ஒரு வாழ்க்கை துணை இருக்கிறது என்பதை உணரும் போதுதான் நம்முடைய வாழ்க்கை அழகாக தொடங்க ஆரம்பிக்கும். மனைவிக்கு தன் கணவனும் கணவனுக்கு தன் மனைவியும் தான் முதல் குழந்தை. குழந்தையாக பாவித்தால் அவர்கள் செய்யும் தவறு எதுவுமே அவர்களுக்கு பெரிதாக தெரியாது. நம்முடைய கவலைகளை மறைய வைத்து நம்மை சிரிக்க வைக்க உண்மையாக நேசிப்பவர்கள் மட்டுமே முடியும். அதிகம் அன்பு கொண்டவர்களை மட்டுமே நம்மால் கடிந்து கொள்ளவும் முடியும். அதை நீ உணர்ந்து கொள். நம்முடைய அன்பை புரிந்து கொண்ட இதயம் நம்முடைய கஷ்டங்களை சொல்லாமலேயே புரிந்து கொள்ளும். நம்முடைய முகம் வாட்டமாக இருந்தாலே உனக்கு என்ன ஆயிற்று என்று சேர்க்க தோன்றும். அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கை துணைதான் உனக்கு கிடைத்திருக்கிறது. அதை நீ இருக்க பிடித்துக்கொள். என் சந்தோஷத்தை விட உன் சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம் என்று சொல்கின்ற அளவுக்கு அந்த வாழ்க்கை துணை மதிப்பு இருக்கிறது. வாழ்க்கையில் வெற்றியோ தோல்வியோ எது நடந்தாலும் கடைசி வரைக்கும் நான் உன் கூடவே வருவேன் என்று இருக்கிறார். அவரை நீ விட்டு விடாதே. நம்முடைய அன்பை முழுமையாக புரிந்து கொண்ட ஒரு உறவால் எப்போதும் நம்மை கைவிட்டு விட்டு பிரிந்து செல்ல முடியாது. அப்படிப்பட்ட உறவுதான் உனக்கு கிடைத்திருக்கிறது. அதை நீ ஆழமாக பிடித்துக்கொள். உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். உன் வாழ்க்கை துணை உனக்காகவே படைக்கப்பட்டது. இறைவனால் இணைத்து வைக்கப்பட்டது. நானே அதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டு உன் வாழ்க்கை துணையை உன்னிடம் ஒப்படைத்தேன். ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காமல் சந்தோஷமாக வாழ நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உன் வாழ்க்கை துணை உன்னை பற்றியே எப்போதும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். உன் முகத்திற்கு நேராக கோபப்பட்டாலும் பின்னால் உன்னை பற்றியே சிந்தித்து ஆழமாக மனதிற்குள் அழுது கொண்டிருக்கின்றார். அவரை விட்டு விடாதே, இருக்க பிடித்துக்கொள். உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும், நல்லது நடக்கும். உன் அப்பன் முருகன் நான் அமைத்து கொடுத்த வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். உண்மையை சோதிக்கும் அளவுக்கு சோதனைகள் நெருக்கடிகள் வந்தாலும் அந்த கடினமான நேரங்களை நீ மன அமைதியுடன் கடந்தாக வேண்டும். உனக்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது.
உனக்காக நான் என்னவெல்லாம் செய்தேன் என்பது ஒவ்வொன்றாகவே உனக்கு தெரிய வரும். நான் எதுவுமே செய்யவில்லை என்று உனக்கு கோபமாக இருக்கிறது. உன் கோபம் அதிகமாக கொண்டே போகிறது. என்னுடைய லீலைகளை நீ உணராமல் இருக்கின்றாய். காரணம், உன்னை சுற்றி எதிர்மறை அதிகமாகவே இருக்கிறது. உன்னை சுற்றி உள்ளவர்களெல்லாம் ஒரு கெட்ட எண்ணத்தில் உன்னை வைத்திருக்கின்றார்கள். அது உன்னையும் மாற்றியிருக்கின்றது. உனக்கு எதிராக செயல்பட வைக்கிறார்கள். அது என்னையே உன்னை மறக்கடிக்கும்படி நடந்து கொண்டிருக்கிறது. நான் உனக்கு நல்லது செய்வேனா கெட்டது செய்வேனா என்று உனக்கு தெரியாதா? நீ என்னை அப்படி பார்ப்பதால் என்ன ஆகப் போகிறது? நீ என்னை கோபமாக பார்த்தாலும் நான் உன்னை அன்பாகத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். நீ என் மீது கடும் சொற்களை வீசினாலும் உன் மீது நான் என் அன்பை பொழிந்து கொண்டுதான் இருப்பேன். ஏனென்றால் என்னுடைய குழந்தையானது எனக்கு மிகவுமே முக்கியம். என்னுடைய குழந்தை என்னிடம் அடம்பிடிக்கும் உரிமை என் குழந்தைக்கு மட்டுமே இருக்கிறது. என் மீது கோபப்படும் உரிமையும் என் குழந்தைக்கு மட்டுமே இருக்கிறது. நான் உன் கூடவே இருப்பேன். நீ என்னை எப்படி வெறுத்து ஒதுக்கினாலும் நான் உன்னை விட்டு எங்குமே போக மாட்டேன். நேற்று கூட நான் உன் வீட்டிற்கு அணிலாகவோ ஒரு பறவையாகவோ உன் வீட்டிற்கு வந்தேன். ஆனால் நீ எனக்கு உணவு வைக்கவில்லை. ஏமாந்து திரும்பி வந்துவிட்டேன். ஏன் இப்படி செய்தாய்? பறவைகளுக்கு உன்னால் உணவு வைக்க முடியாதா? உன்னை தேடி உன் வீட்டிற்கு உணவுக்காக வந்த என்னை நீ ஏமாற்றி திருப்பி அனுப்பித்து விட்டாயே. இது நல்லதா? யோசித்துப்பார். நீ எப்போது சமைத்தாலும் எனக்காக கொஞ்சம் உணவு எடுத்து அந்த வைத்துவிடு. நான் வந்து சாப்பிடுவேன். ஒரு சிறு எறும்பாக கூட இருக்கலாம், காக்கையாக இருக்கலாம், குருவியாக இருக்கலாம், அணிலாக இருக்கலாம், ஒரு நாயாக கூட இருக்கலாம், ஒரு கோழியாக கூட இருக்கலாம், ஏதோ ஒரு ஜீவனாக கூட இருக்கலாம். நீ எனக்காக ஏதோ ஒரு விதத்தில் ஒரு உணவு அளித்துவிடு. நிச்சயம் நான் வருவேன். நேற்று உன் வீட்டிற்கு வந்து நான் ஏமாந்து போனதுதான் மிச்சம். இனியும் அப்படி செய்யாதே. என் குழந்தை நன்றாக இருக்க வேண்டும். என் குழந்தைக்கு நல்லது மட்டுமே நான் செய்து கொண்டிருக்கின்றேன். நீயோ யாரோ சொல் பேச்சை கேட்டு என்னை எதிர்மறையாக நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் மீது கோபத்தில் இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது எனக்கு உணவு வைக்கவே நீ மறந்து விட்டாய். பசியோடு வந்த என்னை வெறும் வயிற்றோடு திருப்பி அனுப்பிவிட்டாயே. ஏன்? நல்லது நடக்க நான் உனக்கு ஆசீர்வதிக்க எப்போதும் நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே.
நீ கேட்ட நல்ல செய்தி இப்போது வரப்போகிறது. தூரத்திலிருந்து வந்து கொண்டு இருக்கின்றது. அதன் மூலமே உன்னுடைய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறப் போகின்றது. நீ எத்தனை வேண்டுதல்களை என்னிடம் வைத்தாயோ அது ஒவ்வொன்றாக உனக்கு நிறைவேறத் தொடங்கும். அந்த நல்ல செய்தி எப்போது வரும் என்று எதிர்பார்த்து நீ காத்திரு. விரைவாகவே வரும். அது உன்னை நோக்கித்தான் வந்து கொண்டிருக்கின்றது. நான் அனுப்பிய செய்தி அது. உன் வாழ்க்கையில் திருப்பு முனையாக இருக்கப் போகும் நல்ல செய்தி அது.
உன் நியாயமான ஆசைகள் நிறைவேற தடையாக இருந்த பல வினைகளை நீ அனுபவித்து முடித்து விட்டாய். மேலும் இது போல தொடர்ந்து நீ செய்யும் பிரார்த்தனையாலும் நேர்மறை எண்ணத்தாலும் உன் வாழ்க்கையை சரியான பாதைக்கு நீ அழைத்து வந்திருக்கின்றாய். உன் முயற்சிகள் நிச்சயம் பலன் தரப்போகின்றது. உன்னுடைய நியாயமான ஆசைகள் நிறைவேறப் போகிறது. தூரத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் அதன் மூலம் நல்லது நடக்கப் போகிறது. நான் உனக்குள் இருந்து என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்று அவ்வப்போது உனக்கு வழிநடத்த ஆலோசனை கூறுவேன். அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அதன்படி நீ நட. உன் வாழ்க்கையில் நீ அடைய வேண்டியதை நிச்சயம் அடைய நான் உனக்கு துணையாக இருப்பேன். என்றும் என்னுடைய துணை உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். வெளியே சொல்ல முடியாத சில துயரங்கள் நீ உனக்குள்ளே வைத்திருக்கின்றாய். உன் கண்ணீரை மறைத்து கொண்டு நீ மற்றவர்களுக்காக உழைத்து கொண்டிருக்கின்றாய். என் முன்னே நீ அமர்ந்து கண்ணீர் வடித்ததை மற்றவர்கள் பார்த்திராமல் நீ மறைந்து கொண்டாய். கவலைப்படாதே, அதை நான் பார்த்து விட்டேன். நான் உன் கண்ணீருக்கு காரணமாக இருப்பவர்களுக்கு அதை நான் உணர்த்தி காமிக்கின்றேன். உன் நிலையை நான் உயர்த்தி காமிக்கின்றேன். நீ என்னுடைய பிள்ளை. நான் உனக்கு எப்போதும் பலமாக இருப்பேன், உற்ற துணையாக இருப்பேன். உன் வாழ்விற்கு புத்துயிர் தந்து உன்னை நான் வாழ வைப்பேன். எங்கும் நீ போக வேண்டாம், நான் இருக்கின்றேன். நீ என்னை மட்டும் பார்த்து கொண்டிருந்தால் போதும். எல்லாவற்றையும் சரி செய்ய உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். என் தங்கமே, எதற்கும் பயப்படாதே. நீங்கள் உங்களுடைய கருத்தில் ஒன்றுபட்டு இருந்தால் இந்த உலகமே எதிர்த்தாலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அதுபோலவே உங்கள் கருத்தில் நீங்களே முரண்பட்டு இருந்தால் இந்த உலகமே உங்களை ஆதரித்தாலும் உங்கள் வாழ்வில் நீங்கள் முன்னேற முயற்சி செய்யவே முடியாது, வெற்றி அடையவும் முடியாது. தோல்விகளாலும் பண பிரச்சனைகளாலும் உடல் உபாதைகளாலும் நீங்கள் துவண்டு கிடக்கின்றீர்களா? கவலைப்பட வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்களே அதிசயத்தக்க மாற்றங்களை உருவாக்கி கொள்ள முடியும். மிக மோசமான நிதி நிலையை மாற்றி செல்வந்தனாக மாறிவிட முடியும். நோயாக இருந்தால் முழு ஆரோக்கியத்தை அடைந்துவிட முடியும். சராசரி மனிதனாக இருந்தாலும் புகழ்மிக்க மதிப்புமிக்க மனிதராக மாறிவிட முடியும். முடியாது, இயலாது, நடக்காது, ஆகாது, கிடைக்காது என்னும் எதிர்மறையான எண்ணங்களை நீ மாற்றியமைக்க வேண்டும். இது எல்லாம் உனக்கு சாத்தியமாக வேண்டுமென்றால் இந்த இவற்றையெல்லாம் நீ மாற்றியமைத்துப்பார். மனதில் நேர்மறையான எண்ணங்களை ஆழமாக விதைத்திடு. என்னால் முடியும், நிச்சயம் நடக்கும், கட்டாயமாக எனக்கு கிடைக்கும் என மனதில் உறுதி கொண்டு பார். நம்பிக்கை உனக்கு பிறக்கும். நம்பிக்கை பிறந்தால் தன்னம்பிக்கை மூலம் உனக்கு வெற்றி கிடைக்கும்.
நம்பிக்கைதான் எண்ணங்களை தொடர்ந்து மனதில் பதித்து கொண்டே வரும். அப்படி வந்தால் அது ஆழ்ந்த நம்பிக்கையாகி விடுகிறது. ஆழ்ந்த நம்பிக்கையே அதிசய ஆற்றலாக செயல்பட்டு நாம் எது நடக்க வேண்டும் என்று விரும்புகின்றோமோ அது நிறைவேறதற்கு தேவையான வழிகளை அதுவே உருவாக்கி தரும். நிச்சயம் உருவாகும். அந்த இறைவனின் மனமே உன்னுடைய ஆலயமாக உன் மனதே இருக்கின்றது. உனக்கான தவமெல்லாம் முடிந்துவிட்டது. இத்தனை நாட்கள் உனக்காக தான் தவம் இருந்தேன். நான் எனது கண்களை திறந்து பார்க்கப் போகின்றேன். உனக்கான பல வரங்களோடு வந்திருக்கிறேன். வருகின்ற வருடம் உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழப் போகின்றது. உன் பொறுமைக்கு ஏற்ற நல்ல பலன் கிடைக்கப் போகின்றது. பிறக்கும் tamil புத்தாண்டில் நல்லது நடக்கும். இப்போது நான் உன்னை தேடி வந்திருப்பது எதற்காக என்று நினைக்கின்றாய்? உன்னை எச்சரித்து விட்டு போகவே வந்திருக்கின்றேன். ஏனென்றால் நீ என்று பொறுமையாக மௌனமாக இருக்க வேண்டிய நாட்கள். உன் வாயை விட்டு நீ சிக்கலில் மாட்டிக்கொள்ளாதே. நான் சொல்வதை முழுமையாக கேள். கண்ணிமையை மூடி திறக்கின்ற நேரத்தில் உன்னுடைய அப்பாவின் உதவி உனக்கு வரும். அதற்கும் கூட உனக்கு கொஞ்சம் பொறுமை வேண்டும். நேற்று உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் கூட உன்னை புரிந்து கொண்டு தானாக உன்னிடம் வந்து பேசினார்கள் பார்த்தாயா? நீ என்னிடம் பிரார்த்திக்கும் போது எது வேண்டும் என்று கேட்கவில்லை. நானாக உன் மனதை புரிந்து உனக்கு தேவையானதை நான் நடக்கச் செய்தேன். நீ எதையும் பிரச்சனையாக மட்டுமே பார்த்தால் அது பிரச்சனையாக மட்டும்தான் உனக்கு தெரியும். எதிலும் உனக்கு நான் என்ன நன்மையை செய்து வைத்துள்ளேன் என்று உணர்ந்து பார்த்தால்தான், என்னுடைய லீலைகள் என்ன என்பதை நீ உணர்ந்து பார்த்தால்தான் உனக்கு நான் உனக்காக செய்யும் நன்மைகள் எல்லாமே உனக்கு விளங்கும், உனக்கு நன்றாக புரியும். கொஞ்சம் நிதானமாக யோசித்துப்பார். உன்னோடு நான் இருக்கின்றேனா இல்லையா என்று யோசித்துப்பார். உன்னை நீயே கேட்டுப்பார். எப்போதும் உன்னுடன் வந்து கொண்டிருப்பது யார்? எனக்கு தேவையான உதவிகளை செய்வது யார்? எனக்கு துணையாக இருப்பது யார்? நான் கேட்கும் இடத்திலெல்லாம் எனக்கு உதவி வந்து கொண்டிருப்பது எப்படி என்று நீயே உன்னை நீயே ஆழமாக யோசித்து கேட்டுப்பார். தைரியமாக இரு. உன்னையே நம்பினேன், நம்புகிறேன், இனியும் நம்புவேன். எவ்வளவு துன்பம் வந்தாலும் உன்னை நான் மறக்க மாட்டேன் என்று நீ எப்போது எந்த நொடி நினைத்தாயோ, இன்னும் எவ்வளவு துன்பம் கொடுத்தாலும் தாங்கிக் கொள்வேன் என்று எண்ணினாயோ, ஏனென்றால் அப்போதே நான் உனக்குள்ளே வந்துவிட்டேன். உனக்கு தேவையான எல்லாவற்றையுமே செய்து ஆரம்பித்து விட்டேன். உன்னை வணங்கும் எனக்கு வலிமை உண்டாகவிட்டும் என்று நீ என்னை நம்பி என்னை பிரார்த்தித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? எதையும் தாங்கும் சக்தியை நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். நம்பு, என்னை முழுவதுமாகவே நம்பு. நான் உன் கூடவே இருப்பேன். எப்பொழுதும் எந்த ரூபத்திலும் நான் உன்னை வந்து காத்து கொண்டே இருப்பேன். உனக்குள் அச்சமும் குழப்பமும் அதிகரித்து வருகிறது.
உன்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைக்காமல் அது நீண்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த நாட்கள் நீ மௌனமாக இருக்க வேண்டிய நாட்கள். யாரிடமும் வம்பு வந்தாலும் நீ அதை தவிர்த்து மௌனமாக செல்ல வேண்டிய நாட்கள். உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பதில்களும் நியாயங்களும் சில தினங்களில் உனக்கு கிடைக்கும். அதுவரை நீ கொஞ்சம் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். அவசரப்பட்டு வாயை விட்டு விடாதே. என்னுடைய நாமத்தை நீ ஜெபம் செய்து வா, நல்லது நடக்கும். அதை மேற்கொண்டு எந்த சிக்கலும் ஏற்படாமல் அது உன்னை காக்கும். உன்னை எப்போதும் என்னுடைய நாமமே இறுதி வரை காத்து நிற்கும். உன்னுடைய வெற்றியோ தோல்வியோ எந்த நேரத்திலும் என்னுடைய நாமம் உன் அருகிலேயே இருக்கும்போது எதுவும் உன்னை செய்யாத அளவுக்கு நான் பார்த்து கொள்கிறேன். துணிந்து இறங்கு, எல்லாமே நல்லதே நடக்கும். இனியும் எந்த பயமும் உனக்கு வேண்டாம். நல்லது நடக்க நான் துணை இருக்கிறேன். நீ வேண்டிய வரத்தை கொடுக்கவே இப்போது வந்திருக்கிறேன். இந்த வருடம் முடிவதற்குள் நீ என்ன ஆசைப்பட்டு என்னிடம் கேட்டாயோ அந்த வேண்டுதலை நான் நிறைவேற்றி தரப்போகிறேன். எந்த தடங்கள் வந்தாலும் அதை நான் உனக்கு தந்தே தீருவேன். இது என் மீது சத்தியம். உன் கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. புண்ணிய காலங்கள் சேர்ந்து விட்டது உனக்கு. இந்த முருகனின் வாக்கு நிச்சயம் உனக்கு பலித்து தீரும். என் பெயரைச் சொல்லி இது உடனே கேள். உன் வாழ்வில் நல்லது நடக்கப் போகிறது. சீக்கிரமாக கேட்டு அதன்படி நடந்து கொள். உன் வாழ்வில் உனக்கு அக்கறை காட்ட யாரும் இல்லை, எல்லோரும் அவர்கள் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஏன் நினைக்கின்றாய்? உன் மீது அக்கறை காட்ட உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேனே. ஏன் என் முகம் உனக்கு தெரியவில்லையா என்று நீ என் திருவடி சரணடைந்தாயோ அன்றிலிருந்து உன் மீது அக்கறை செலுத்தி வருகின்றேன். இப்போது கூட, இந்த நொடி கூட, இந்த வருடம் முடிவதற்குள் நீ ஆசைப்பட்டது நடக்குமா என்று ஏன் சந்தேகமாக நினைக்கின்றாய்? உன் அப்பா மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் நிச்சயம் அது நடக்கும். நம்பிக்கையோடு நீ முயற்சி செய். நிச்சயம் உன் வாழ்வில் ஒரு அதிசயம் நான் நிகழ்த்துவேன். அந்த அதிசயத்தின் மூலமே உனக்கு அது நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அப்பா அப்பா என்று என்னுடைய பிள்ளைகள் என்னையே சுற்றி சுற்றி வருகிறார்கள். உங்கள் அன்பு நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. இந்த அன்பால் உனக்குள் ஒரு ஊற்றாக நல்ல சிந்தனைகள் பெருகி உன்னையும் புதுப்பித்து உன் வாழ்க்கைக்கு ஒரு புது வழியையும் அது நிச்சயம் காண்பிக்கும். உன் அன்பிற்கு பரிசாக நீ நீண்ட நாட்களாக வேண்டிய வரம் ஒன்றை நான் உனக்கு தரப்போகின்றேன். எத்தனை நாட்கள் தவித்து கிடந்தாய், அந்த வரம் எனக்கு கிடைக்காதா என்று. மனதில் திருப்தியோடு முகத்தில் மகிழ்ச்சியோடு இன்று நீ எனக்கு தீபம் ஏற்றிவிடு.
நீ வேண்டியது உனக்கு கிடைத்தால் ஒரு மகிழ்ச்சி உருவாவதைப் போல நீ அந்த மகிழ்ச்சியை கற்பனை செய்து மகிழ்ச்சியுடன் நீ முயன்றிடு. அனைத்தும் உனக்கு வெற்றியாகும். நான் இருக்கின்றேன் உனக்கு. சில உறவுகள் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளினாலும் அவர்களை பற்றி நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. சில உறவுகளால் பல கஷ்டங்களையும் பல கண்ணீரையும் நீ சந்தித்து விட்டாய். இனிமேல் தைரியமாக இரு. உன் கண்ணீருக்கு பலனை நான் கொடுக்கின்றேன். என்னை நீ உன் மனதிலும் உன் எண்ணங்களிலும் வைத்து வழிபடு. உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். உங்களுக்கு கஷ்ட காலம் எல்லாம் முடிந்துவிட்டது. புண்ணியம் நிறையவே சேர்ந்திருக்கிறது. உன்னுடைய பாவம் விலக்கப்பட்டுள்ளது. அதனால் நீங்கள் என்னை வழிபாடு செய்கிறீர்கள். இதை நான் உங்களுக்கு தெரிவிப்பதே மிக பெரிய நன்மையான ஒரு விஷயம். கஷ்ட காலம் எல்லாம் முடிந்த பிறகும் நீ ஏன் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன்னை தேடி கஷ்டம் வந்துவிடுமோ என்ற பயத்திலேயே வாழ்ந்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையை நீ எப்படி வாழ்வாய்? சந்தோஷமாக. புண்ணியம் சேர்ந்த பிறகு அனைத்தும் நன்மையாகவே இனி நடக்கப் போகிறது. நடக்கும் முன்னே நீ வருத்தப்படாதே. கவலைகள் வந்தால் நான் பார்த்துக் கொள்கிறேன். அந்த கவலையை துரத்தி அடிக்கும் அளவிற்கு உனக்கு சந்தோஷங்கள் காத்திருக்கின்றது. நீங்கள் நினைக்கும் போது தரிசனம் தருவேன். கேட்டதை கொடுத்து நான் உங்களோடு இருப்பதை நான் உறுதி செய்வேன். நான் உன்னை என் கோவிலுக்கு கூப்பிடுகிறேன். பக்கத்தில் என் ஆலயத்திற்கு வா. என் கோவிலில் நான் உனக்காக காத்திருக்கின்றேன். என் புகைப்படத்தை உன் வீட்டில் வைத்து உன் வீட்டையே நீ கோவிலாக மாற்றிவிட்டாய். இருந்தாலும் நீ என் ஆலயத்திற்கு ஒரு முறை வந்து நீ தீபம் ஏற்றிவிடு. எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்போதெல்லாம் என் ஆலயத்திற்கு வா. உன்னுடைய மனம் குழம்பி தவிக்கும் போதெல்லாம் நீ என் ஆலயத்திற்கு வா. நிச்சயம் உன் குழப்பத்திற்கான பதில் அங்கே நிச்சயம் உனக்கு கிடைக்கும். இப்போது நான் எதையும் எதிர்பார்க்கவில்லை உன்னிடமிருந்து. நம்பிக்கையை மட்டுமே உன்னிடம் நான் எதிர்பார்க்கின்றேன். எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் கடவுள் மீது நம்பிக்கை வைக்கும்போது அவர் உனக்கு நிச்சயம் தன்னம்பிக்கை தந்து உன்னை வெற்றி பெற செய்வார். நடுவழியில் உன்னை கைவிடுவதற்காகவா நான் உன்னை இவ்வளவு தூரம் அழைத்து வந்தேன்? நிச்சயம் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். உன்னுடைய வேண்டுதல் எதுவோ அது நிச்சயம் பலிக்கும். நான் இன்றே அதற்கான வரத்தை தருகிறேன், பெற்றுக்கொள்.